போனா வராது, போய்து போனா கிடைக்காது.
சீப் அண்ட் பெஸ்ட் மாப்பிள்ளை.
யாரு ஏலம் கேக்குறீங்களோ அந்த மாப்பிள்ளை அவங்களுக்கு.
யாரை யாரை அடிக்கிறீங்களோ எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் குத்தா போதும்.
தங்கத்துல தங்கம், சொக்க தங்கம். இப்படி வந்து முன்னால நில்லுப்பா. இவரு மனசும் சொக்க தங்கம். இவரை கேக்குறவங்க கேட்கலாம்.
உன் பேர் என்ன?
அப்பாஸ்.
Wow, nice name.
இன்னும் நிறைய பீஸ் இருக்குமா, நீ கவலைப்படாத.
ஏங்க, அவரோட டேலண்ட் என்னன்னு தெரியணும்ல.
அப்பாஸ், உங்க டேலண்ட சொல்லுங்க.
இப்ப என்னுடைய டேலண்ட்டை சொல்ல போறேன். இப்ப முடிக்குதா? முடி இல்ல.
Super super.
சொட்டதில காமிச்சதுக்கு சூப்பரா நல்ல ஆடியன்ஸ் தான்.
இன்னும் நிறைய இருக்கு, நான் பாடுவேன்.
எங்க பாடு.
ஏ, சொட்ட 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 சொட்ட.
இப்ப இவரோட டேலண்ட பாத்திருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க திறமையை காட்டுவாங்க. உங்களுக்கு எந்த மாப்பிள்ளை வேணுமோ அந்த மாப்பிள்ளை சூஸ் பண்ணி எடுத்துங்க. அப்பா நீ இப்படி வாப்பா, நீ இப்படி வந்துருப்பா.
நீங்க என்ன இவ்வளவு வெள்ளையா இருக்கீங்க?
நான் பிறக்கும் போது எங்க அம்மா பவுடர் அதிகமா துணிச்சான், அதனால நான் வெள்ளையா பிறந்துட்டேன்.
அப்ப குழந்தை பிறந்தா வெள்ளையா பிறக்கும்.
எஸ்,
எனக்கு ஒரு சந்தேகம். எங்க அக்காவுக்கு நான் மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கேன். நீங்க வெள்ளையா இருக்கத்தால எங்க அக்காவுக்கு வெள்ளையா குழந்தை பிறந்து நீங்க வெளிநாட்டுக்கு போயிட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது?
கரெக்டான கேள்வி. உங்க எல்லாரையும் நான் வெள்ளையாக்கி நான் வெளிநாட்டு கூட்டு போயிறேன்.
Super super, well done well done well done, nice.
நான் டான்ஸ்லாம் நல்லா ஆடுவேன். ஒரு ஆட்டம் வேணா ஆட்டுமா?
ஆடுங்க.
சூப்பரா.
சூப்பர்.
அப்படியே சுடுகாட்டுல இருந்து ஏந்து வந்த மாதிரி இருக்கிறான் பாரு. ஏய், அப்படின்னு இல்ல, இன்னொருத்தனை கூப்பிடலாம்.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.